إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மையத்தை கபரில் வைத்தவுடன் முகத்திற்கு கீழ் கன்னத்திற்குள் படுமாறு மண் வைப்பது எதற்காக என்பதை விரிவாக ஆதாரங்களுடன் தெளிவுபடுத்துமாறு
என்று மற்றொரு கேள்வி journey of life குழுமத்தினூடாக அடுத்ததாக முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஒருவர் மரணித்து விட்டால் அவரை எவ்வாறு அடக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற விடயம் ஏனைய மார்க்க விடயங்களை போன்று நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய முன்மாதிரியின்படியே அது செய்யப்பட வேண்டும். நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே இவ்வுலகை விட்டும் அவர்கள் பிரியும் வரைக்கும் அவர்களிடம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அதன் பிறகு நபி அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே மரணித்து விட்ட எந்த ஒரு முஸ்லிமையாவது அடக்கும் போது நபி அவர்கள் அந்த ஜனாசாவை அதன் கபரிலே வைக்கும் போது முகத்திற்கு மண் வைத்தார்களா என்றால் அப்படியான எந்த ஒரு சஹீஹான ஹதீஸும் கிடையாது. தீனிலே இல்லாத எத்தனையோ விடயங்களை நபியுடைய மரணத்திற்கு பின்னர் ஒவ்வொருவரும் தீனிலே அதனை அதிகரித்து வைத்திருக்கின்றார்கள். அவற்றிலே ஒன்றுதான் ஜனாசாவை கபரிலே வைக்கும்போது அதன் முகத்தில் உள்ள கஃபனை அகற்றி முகத்திற்கு மண் படுமாறு வைப்பதெல்லாம் அதனை ஒரு மார்க்கமாக ஒரு புது விதத்திலே இவ்வாறுதான் அதனை செய்ய வேண்டும் என்று நடைமுறையிலே அதனை ஒரு இஸ்லாமிய காரியம் போன்று தொடராக செய்து வருகின்றார். இதற்கும் மார்க்கத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. கிப்லாவை முன்னோக்கி முகம் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த முகம் சரிந்து விடாமல் இருக்க அவ்வாறு ஏதேனும் ஒன்றை செய்தால் அது தனியான விடயம். அடக்கம் செய்யும் போது அந்த ஜனாசா அதன் கபரிலே வைக்கப்பட்டு முகத்தின் மீதான துணி அகற்றப்பட்டு அதிலே மண் படுமாறு அல்லது இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று நபி அவர்கள் செய்ததும் கிடையாது. அவ்வாறு செய்யும்படி நபி அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டியதும் கிடையாது. இது பற்றி ஆதாரங்களோடு தெளிவுபடுத்துவதற்கு எதுவுமே கிடையாது. ஆதாரம் இல்லாமல் செய்யப்படுகின்ற ஒரு செய்தியை, ஒரு செயலை எப்படி ஆதாரங்கள் காட்டி தெளிவுபடுத்துவது? இதிலே விவரம் என்னவென்றால், நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஜனாசாக்களை அடக்கம் செய்திருந்தும் இப்படி கபரிலே ஜனாசாவை வைக்கும்போது முழுமையாக துணியால் கஃனிடப்பட்ட அந்த ஜனாசாவின் முகத்திரையை, முகம் மூடப்பட்ட பகுதியை அகற்றினார்களா? அந்த முகம் மண்ணிலே படுமாறு அதற்குரிய ஏதேனும் அமைப்புகளை செய்தார்களா என்று பார்ப்பதுதான் ஆதாரம். அப்படியான சஹீஹான எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. எனவே சுருக்கம் என்னவென்றால், மார்க்கத்தின் ஒவ்வொரு செயல்களிலும் மார்க்கத்திலே இல்லாத புதிது புதிதான நிறைய விடயங்கள் புகுத்தப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்றுதான் ஒரு ஜனாசாவை அடக்கும் போது கபரிலே அதனை வைத்ததன் பிறகு அதன் முகத்தை திறந்து பெரும்பாலும் அந்த கன்னத்திலே படுமாறு ஒரு மண் பிடியை அப்படியே எடுத்து அதனை நீரிலே குழைத்து அல்லது எப்படியோ இவ்வாறான விதங்களிலே மண்ணோடு படுமாறு செய்வது, இப்படியான விடயங்கள் எல்லாம் மார்க்கத்தில் உள்ளவை கிடையாது. அதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஆதாரம் இல்லை என்பதே அது தீனிலே உள்ளதல்ல என்பதற்குரிய ஆதாரமாகும்.